தாஞ்சா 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 பாஞ்சா பாஞ்சா. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, கக்குச்ச வந்த புள்ள கண்ணம்மா நான் தாண்டி ஓ புருஷ பொன்னம்மா பொன்னம்மா. ஏதோ காலம் கட்டது. 7 மணிக்கு நாடகம் ஆரம்பிச்சு 1 மணிக்கு முடிக்கிறது. எனக்கு அதுதான் எனக்கு பொண்டாட்டி புள்ளைய விட்டுட்டு பக்கு பக்குன்னு அடிக்குது. வந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த பணியில எப்படா போறது தாண்டா பிரச்சனை. நீங்களும் போற மாதிரி இல்லை, உட்கார்ந்துருக்க பார்த்தா 5 மணியை தாண்டி போல. இதுதான் அந்த அண்ணன் பண்ண வேலை.
திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே நாராயணா நாராயணா.
திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே, திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே, இருவினைகள் அகன்று
இருமைகள் அகன்று
இருவினைகள் அகன்று இன்பம் தனை தருமே, திருவினைகள் அகன்று இன்பம் தனை தருமே. பாற்கடல் வாசன் துணை வாசன் துணை வாசன் துணை. நாராயண நமோ நாராயணக ஓம் நமோ நாராயண. பராவர்த்தி பரமோன்றி பரத்திலே சிவன் தோன்றி.
அடையா போட்டுக்கிட்டு அவரும் அதே தான் சொன்னாரு, நீனும் அதே தான் சொன்ன. எப்ப நாடகத்தை முடிப்பீங்க?
கதையினுடைய வசனம் அதுதானேப்பா.
என்ன கதையில நானும் அது கிழிச்சா போய் கிடைச்சேன்.
கதையை முறையாக நடாத்துவதற்காக.
கதை நானும் முறையா நடத்த வந்திருக்கேன்.
வணக்கம், நலமாக இருக்கிறீர்களா?
வணக்கம். நல்லா தான் இருக்கா?
வீட்டிலே அனைவரும் நலமாக இருக்கிறார்களா?
நல்லா இருக்கா?
வீட்டில் உள்ள உறவினர்கள், உற்றார் உறவினர், நன்மக்கள் அனைவரும் நலம்தானே?
எல்லாரும் நல்லா இருக்கா?
மனைவிகள், குழந்தைகள் அனைவரும் நலம்தானே?
இருப்பாளுங்க.
இருப்பாளுகள். மகிழ்ச்சி. ஏன் நலம் விசாரிக்கிறேன் என்றால், வந்தாரை வரவேற்பது பலே, வந்தாரை வாழ வைப்பது சிறப்பு.
சரி, தமிழர் பண்பு, குலப்பண்பு,
அபச்சாரம் செய்தாலும் கூட
விபச்சாரம் நடக்காத மார்கழி மாசம்.
அது விபச்சாரம் அல்லடா, உபச்சாரம் செய்ய வேண்டும். உபச்சாரம் என்றால் என்ன?
உபச்சாரம் என்றால் என்ன?
வந்தவர்கள் வாருங்கள், வணக்கம், அமருங்கள், உண்ணுங்கள், அருந்துங்கள் என்று வரவேற்பதுதான் நம் தமிழருடைய மாண்பு.
அதுதான். ஆமா,
தாங்கள் அதை முறையாக செய்திருக்க வேண்டும் அல்லவா?
அத முறையா நான் செய்யறேன். நீங்க முறையா வரலையே,
இல்ல, நான் முறையாகத்தானே வந்திருக்கிறேன்,
நீங்க வந்த விதமே சரியில்லையே, வந்ததே தவறு.
மிகச் சரியாக வந்திருக்கிறேன். வேற எப்படி வரணும்ன்ற?
ஒரு மனுஷன் ஒரு இடத்துக்கு வராருன்னா, விருந்தாளி வராருன்னா எப்படியா வரணும்?
எப்படி வரணும்?
வந்ததே தவறு.
இல்ல எப்படி வரணும்னு கேட்கிறேன்.
வந்தவங்கள வாங்கன்னு சொல்லல அப்படின்னா எப்படின்னு கேக்குறேன்.
ஆமா, நீ செஞ்சிருக்கணுமா இல்லையா? வாருங்கள், வணக்கம், அமர்.
ஏங்க நீங்க சரியா வந்திருந்தீங்கன்னா வர்ற மணிக்கு இன்னைக்கு என்ன கிழமை?
ஏய்
வெள்ளிக்கிழமை.
சரி, என்ன செய்யறப்ப?
விருந்தாளி வர்றாரு, ஒரு மிச்சர் பாக்கெட்டு, ஒரு காராத்தை பாக்கெட்டு, ஒரு ஆப்பு வாங்கிட்டு வந்துருக்கணும்.
டேய், ஏண்டா தேவலோகத்துல மிச்சர் கடை முறுக்கு கடை மாட திறந்திருக்காங்க.
அது இந்த குளிருக்கு அது மரியாதை. சும்மா வருவாங்களா உங்களை வாங்க நாங்க சொல்லணுமா?
என்னுடைய கதாபாத்திரத்தை தாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நானும் அதைத்தான் சரியா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இருக்கட்டும், தாங்கள் யார் என்று நான் அறிந்து கொள்ளலாமா?
நீங்க யாரும் தெரிஞ்சுக்கலாமா?
கேட்பது என் கடமை.
சொல்வது ஏன் கடமை?
அப்ப நான் கேட்டா நீ தான் சொல்லணும்.
நான் கேட்டா நீங்க சொல்லணும்.
நான் வந்ததுல இருந்து பாக்குறேன், திமிரு அடாவடித்தனம் அதிகமா இருக்கு. என்ன உனக்கு?
ஏங்க திமிரு ஏரியா நான் வச்சேதான் சட்டம்.
சரி
இந்த இடத்துக்கு நான் தான் ஓனர்.
சரி, நான் கேட்கலன்னு வச்சுக்குவான்.
பாப்பா சார்.
என் மாமன் அத்தனை தடவை கேட்கிறாரு சோப் போட சொல்லி, அந்த புள்ள சத்தம் போடுது.
அம்மா அம்மா,
ஏன் உன் வாயில இருக்க வாயை திறந்த முட்டாள உழுந்து கொட்டிட உனக்கு?
நீங்க சோப்பாட்ட சொல்லி நான் சோப்பாடு சட்டம் இல்லை.
தட்டை பிடிக்கிற யாரா இருந்தாலும் சரி, சோப் போட சொன்னா நீ சோப் போடணும்.
சரி, நீங்க எனக்கு பிரச்சனை வரணும் வந்திருக்கீங்க.
ஏன் சோப் போட மாட்டியா நீ?
அப்படி ஒண்ணும் சோப்பாடு ஒண்ணும் சட்டம் இல்லையே.
ஆண்கள் உழுது பயிரிடுவதும்
பருவம் அடைந்த பெண்கள் வந்து வந்து நல்லா சோப்பு போட்டு குளிப்பாங்க.
டேய் ஆளும் சோப் போட வேண்டும்.
அம்மா அம்மா அம்மா, ஏன் முதல்ல மரியாதை பேச கத்துக்கிறீங்க.
பெண்கள் சோப் போடுறாங்கல்ல, நீங்க வந்திருக்கீங்கள, உனக்கு இங்க களை புடுங்குற வேலையா? மரியாதையா செஞ்ச தப்புக்கு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு ஓடி போயிரு.
நான் போடுற ஒண்ணும் சட்டம் இல்லை. எதுக்கு நீங்க வந்த விதமே தெரியல. அவங்க சொன்னது சோப்பு.
கதையை நீ கெடுத்துக்கிட்டு இருக்க.
நான் குளிக்கையில சோப்பே போடுறது இல்லை, உங்களுக்கு சோப்பு போடணும்.
அப்ப நீ ஆளல சோப் போட மாட்ட.
போட முடியாது, பேசுவேன்.
சரி வாங்கன்னு சொல்ல மாட்டேன், ஆளல சோப் போட மாட்டேன்.
ஆமா பாப்போம்.
இவ்வளவு திமிர்த்தனம் பண்றதுக்கு உனக்கு என்ன தெரியும் முதல்ல?
சரி, உங்களுக்கு என்ன தெரியும்?
என்ன கேக்குறியா?
ஆமா,
புராணம், இதிகாசம், இலக்கியம், காப்பியம், வரலாறு, பத்து பாட்டு,
எனக்கு எல்லாம் தெரியும். புராண இதிகாசம், வரலாறு, 10 பாட்டு, 8 தொகை, மணிவேலுக்கு என்ன எல்லாம் தெரியும்.
இதெல்லாம் எப்படியா உனக்கு தெரியும்?
படிச்சிருக்கேன் பேசுறேன்,
இதெல்லாம் முறையாக படித்திருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
படிச்சிருக்கேன் பேசுறேன்.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீ ராஜபாட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்கியாமே.
பாப்போம். ஆமா பேசுவோம், என்ன வேணாலும் பேசுவோம்.
இப்ப அந்த விவரத்துல நீ எங்களை எதிர்த்து எங்கள்கிட்ட பேசி நீ மிச்சம் கண்டு போகணும்னு நினைக்கிற.
ஆமா, யாரு
அப்படி ஆசை வேணா பட்டுக்க. நல்ல பாம்பு படையெடுத்து ஆடுதுன்னு நாக்கெல்லாம் புச்சுக்கலாம் அந்த ஆசை வரவே கூடாது.
நீங்க நினைக்கிறதுதான் தவறு.
ஏன்
நல்லா அப்ப படம் எடுத்தாத்தான் நாக்கெல்லாம் பூச்சி பக்கம் சாவும்.
என்னடா வசனத்தை சரி தொலை, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை.
நான் வந்து இப்ப நாக்கெல்லாம் பூச்சி, நான் வந்து நாக்கெல்லாம் பூச்சி வந்தாச்சு.
சரி அப்படியா, எனக்கு அது தெரியும் இது தெரியும்.
சரி பேசுவான் பேசுவான்.
முதல்ல புராணம் பேசுவோமா? தெரியுமா? ஏய் சும்மா தெரியும் தெரியும் சொல்லக்கூடாது, படிக்கணும்.
எங்க பேச எங்க படிக்க கண்டியா வச்சிருக்க அப்புறம் பேர் படிக்க.
இங்க போய் போய் ஒரு பப்புனுக்காரன்ட்ட சரிசமா பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. நீ வள்ளிய குடியா.
எதுக்கு தகச்சி நீ தூக்கு? எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் ஒரு மணி நேரத்துல நாடாத்து பிடிச்சா
டேய் ஏண்டா 7:40 நாட ஆரம்பிச்சு நீ எவ்வளவு நேரம் பரவாயில்லையா?
எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் ஒரு மணி நேரத்துல நாடா பிடிச்சா நெருப்பா கொளுத்து போயிடும்.
ஏய் நீ நாடகத்தை கூட்டியா இருந்ததுக்கு உனக்கு அதை வேற பண்ணணுமா?
அப்புறம் என்ன பாப்போம்.
சரி சரி, உன் தங்கச்சி நீ தூங்க சொல்லிட்டு இங்க நீ என்ன செய்ய போற?
ஏன் நான் பேசுவேன், என்ன பேசுவேன்.
என்ன சரி என்ன என்ன பேசுவ?
உங்களுக்கு என்ன தெரியுமோ பொண்ணு
நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு உன்னா பதில் சொல்ல முடியுமா?
பேசுவான்.
சரி, புராணம் எத்தனை?
புராணம் 18
என்னடா பொட்டுன்னு உடைச்சிட்ட?
படிச்சிருக்கேன் பேசுறேன்.
உண்மையிலே படிச்சிருக்கியா?
அப்புறம் சும்மா 4500 ரூபாய் கொடுப்பாங்க.
எத்தனை நாள் அதுக்கு
ஆனா காலையிலே எவ்வளோன்னு தெரியல, அதே எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது.
சரி சரி.
2 லோனு கட்டணுமா?
அப்ப 18 புராணத்தை நீ முறையா படிச்சிருக்க.
ஆமா பேசுவோம்.
இப்ப தயாராயிட்டேன். ஏன்னா சில பேருக்கு எத்தனை புராணங்கள்னு கூட தெரியாது.
ஆமா
ஆனா எப்ப இந்த மேடையில எனக்கு சரிசாமா நீ 18 புராணம் சொன்னியோ நான் தயாரா இருக்கேன் உன்கிட்ட பேசுறதுக்கு.
பேசி பாப்போம். சரி பாப்போம் பாப்போங்க.
18 புராணம் சொன்னா பத்தாது, என்னென்னு பேர் சொல்லணும்.
ஏங்க 18 புராணம் தெரிஞ்சவே சொல்ல தெரியாம வந்திருக்காங்க.
வெட்டி வச்சு வேலை
இன்னைக்கு எத்தனை பப்புனு வீட்டுல தூக்குறேன், நான் மட்டும் வந்திருக்கேன்னா வேற ஆளு நமத்தேன்.
அதை தாண்டா கேட்கிறேன், ஏன்டா நீ வந்த? சரி வா, புராணம் 18 பேசுறேன்.
பேசுவோம்.
அப்படி நீ சரியா பேசிட்டீன்னா நீ உன்னை திட்டத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுட்டு நான் உள்ள போயிடுறேன்.
சரி ஒண்ணு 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 நான் ஜெயிக்கணும், இல்லைன்னா நான் தான் ஜெயிக்கணும்.
இல்ல நான் ஜெயிக்கணும். அவ்வளவு தைரியமான உனக்கு?
பாப்போம் பேசுவோம்.
18 புராணம் பேசுவோமா? வா. பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்திய புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்மனுகை கைவத்த புராணம், அக்கினி புராணம், வாயு புராணம், கருட புராணம், கந்த புராணம் சொல்றாமா.
சொல்லி முடிச்சாரு.
ஏய், இப்ப நான் சொன்னல நெஞ்சடைக்க 18 புராணம்.
அம்மா அக்கா காளியம்மாக்கா சொன்னாலே அக்கா தெரியல எங்க சொந்தக்கார
காளியமாக்காவா? ஏய், குத்து மதி ஏதாச்சும் பேர் சொல்லிடக்கூடாது.
ஏங்க நான் தான் அண்ணே பேசணும்.
இப்ப நான் சொன்னல 18 புராணம், இதை நீ சரியா சொல்லு, நீ படிச்சவன்னு ஒத்துக்கிறேன்.
ஆமா ஏங்க ஏங்க பிரம்ம தெரியாதா?
இதை சொல்லு.
பிரம்ம புராணம் பேசுங்க பேசுங்க சொல்றேன்.
நான் பேசுனா பேசுவியா?
சொல்லுங்க. பிரம்ம புராணம், பத்து புராணம், கிருக்குரு.
சரி வா. பிரம்ம புராணம், பத்ம புராணம். என்னடா ஏன் வாயா பாக்குற?
ஏங்க நீங்க சொல்லணும்ல போட்டினா என்ன பேசுங்க.
நான் தான் சொல்றேன்ல. சரி வா. பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், மட்ட புராணம்.
பிரமாணம் பத்து புராணம், கட்ட
பூதை மட்ட புராணம் எங்கடா புராணம் பேர் இருக்கு? ஏய், தெரியுமா தெரியாதா?
தெரியும் அப்புறம் தெரியாம பேசுங்க.
அப்புறம் எதுக்கு உன் தங்கச்சி தூங்க சொன்ன? இப்போ ஒண்ணு கேட்டு உன் தங்கச்சி கூடிய நீ போக மாட்டே, உன் தங்கச்சி வர விட மாட்டே.
தகாச்சி தூக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் அரை மணி நேரத்துல நாடகத்தை முடிக்குவாங்க.
ஏன்னா ஒரு மணி நேரம் அரை மணி நேரம். ஏய், உண்மையில உனக்கு புராணம் தெரியுமா தெரியாதாடா?
யாருக்கு?
சரி வேணாம். எதுக்கு 18 புராணத்தை பேச?
சரி பேசுங்க.
இரண்டு உள்ள இதிகாசம்.
பேசுவான் பேசுவான்.
இதிகாசம் பேசுவியா? சரி, ரெண்டு இதிகாசம் என்னென்ன?
எனக்கு இதிகாசம் தெரியாதா?
அதான் சொல்ல சொல்றேன்.
அதான் ரெண்டு இதிகாசம் தெரியாதா?
அதை தாண்டா கேட்கிறேன். என்ன இது ரெண்டு இதிகாசம்?
ஏங்க இதிகாசம் 3, 2 இல்ல 3 2 3ங்கிறே அப்புறம் 2 தானே.
ரெண்டு தாப்பா, ரெண்டு தான். சரி, ராமாயண மகாபாரதம் ரெண்டு.
ஆமா சிவரகசியம் நான் தான் சொல்றேன்.
இன்னொன்னு யார் அதை சொன்ன உனக்கு? அதை அரங்கேற்றமே செய்யப்படப்பா.
பேசுங்க.
சரி விடு, நம்ம இதுல எதை பேசுவோம்? ராமாயணம் பேசுவோம், மகாபாரதம் பேசுவோம்.
ராமாயணம் வேணாலும் பேசுவோம், எதை வேணாலும் பேசுவோம்.
சரி, மூத்த இதிகாசம் ராமாயணம்.
ஆமா ஆமா.
ராமாயணம் பேசுவோமா? படிச்சிருக்கியா?
ஏங்க படிச்சிருக்கேன், பேசுறேன், படிச்சிருக்கேன், பேசுவோம்.
படிச்சிருக்கியா? படிச்சிருக்கேன், படிக்கல? படிச்சிருக்கல? யார் எழுதுனா?
ராமாயணத்தை யார் எழுதுனா? கம்பர் எழுதினாரு, வால்மீகி எழுதினாரு.
சமஸ்கிருதத்துல. ஏய், கைவிடியா?
படிச்சிருக்கேன், பேசுறேன்.
இப்படி நீ விவரம் பேசினா தானே எனக்கு அது தோதா இருக்கும்.
ஆமா ஆமா
என் மாமனை குதி தள்ளி நிற்கிறார். எந்த பேச உனக்கு அந்த அவருக்கு ஆர்வம் இருக்கு. நீ பேசுறத பார்க்கும் பொழுது சிறப்பு.
பேசுங்க.
சரி, தமிழாக்க செய்தது யாருன்னு கேட்டீங்களா?
ஏங்க தமிழாக்க தெரியாம கம்பர் தான் செஞ்சாரு.
அதான் இரண்டு பேர் சேர்ந்து எழுதினார்கள்.
ஆமா ஒட்டா குத்தாரா அவரு.
என்னடா உண்மையில எனக்கு மனதுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது.
படிச்சிருக்கேன் அப்புறம் என்ன சும்மா?
சிறப்பு. ஏன்னா வந்து உண்மை. ராமாயணத்து தமிழாக சரி ரெண்டு பேர் ஒட்டக்குத்தரும் கம்பரம் படிச்சிருக்கீங்களா?
ஆமா, கம்பரம் ஆமா.
சரி, ஒட்டக்குத்திருக்கீங்க, ஒட்டக்குத்தர் பேர் வச்சாங்க.
ஒட்டக்குத்தர் ஏன் பேர் வச்சா? வெட்டப்பட்ட தலையை ஒட்ட வைத்தனால் ஒட்டக்குத்தர் என்று பேர். கை தட்டி உற்சாகம்
ஏய் ஏய் உண்மையிலே நான் அடுத்த வருஷம் இங்க இந்த நானும் என் மாமனும் இந்த மேடையில நாரதர் இல்ல, நீ தான் இந்த மேடையில நாரதர்.
பாப்போம். எங்க வேணாலும் நான் தயார்.
சிறப்பியா, அருமையா சொன்னீங்க. வெட்ட படத்திலையும் ஒட்ட வைத்து பாடியதா?
ஒட்டக்குத்தர் என்று பேர் வந்தது.
ஆனா வெட்ட படம் ஒட்ட வச்சு பாடுறதுக்கு ஒரு கவி பாடுறாருல, அதை பேசணுமா இல்லையா?
ஆமா, பேசுங்க, நான் பேசுங்க, பேசுவோம் பேசுவோம்.
பேசுங்க பாப்போம். பேசுமா? ரெண்டு பேசுவாங்க. பாடின ஒட்ட குத்தல் திக்கா உக்கா விட்டாவ போய் அக்காட போய் உக்காட சொல்ல பாடத்தை வெப்பாட புன்னை தர தர சேவித்தே.
நான் வந்ததுல இருந்து ஏதாவது ஒரு அசிங்கம் பேசுறேன்.
என்ன
நீங்க எத்தனை பப்புல நொக்கா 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 நொக்கா.
ஏய் ஏய் ஒட்டக்கூத்தர் பாடின கவியை பாடிக்கொண்டிருக்கு.
ஏதாவது ஒரு அசிங்கம் பேசுங்க. நீங்க எத்தனை பப்புல விக்கா விக்கா நொக்கா
ஏய் நானும் அசிங்கம் பேசலையே. நொக்காலடா. திக்கா புக்கா விட்டாவ போய் அக்காட போய் உக்காட சொல்.
நொக்கா நொக்கான்னு யாருங்க கேட்கிறா?
ஏய் கவி அப்படி இருக்கியா?
இந்த பணியில வடால வச்சு வர நொக்கா நொக்கா கேட்கிறேன்.
ஏய் அது கவிப்பா. சரி, அந்த கவி உனக்கு பிடிக்கலையா?
சரி, பேசுவோம் பேசுவோம்
சரி, வேற கவி பேசுவோமா? ஒரு எழுத்து. சரி, ஒட்ட குதிரை வேணாம், கம்பர் பத்தி பேசுவோமா?
பேசுவோம்.
சரி, கம்பருக்கே கம்பர் பேர் வைத்தார்கள்.
கம்பர்
கம்பருக்கே கம்பர் பேர் வச்சாங்க.
ஏங்க கம்பருக்கு ஏன் பேர் வச்சான்னா யாருக்கு?
தெரியல. சரி, வேற சின்ன கேள்வி கேட்கிறேன். கம்பர் எந்த ஊர்ல பிறந்தார்?
கம்பர் வந்து திருவேலந்தூர்ல பிறந்தாரு.
திருவேகமத்தூர்லயா?
திருவேமத்தூர்ல சோழ நாட்டில திருவேலந்தூர்ல பிறந்தாரு.
திருவழுந்தூர். சிறப்பு. பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இருக்கணுமா இல்லையா?
இறப்புன்னு ஒண்ணு இருக்கும். ஆமா ஆமா, சோழ நாட்டு.
நீ சொன்ன பதில ஒத்துக்கிறேன். கம்பன் பிறந்தது சோழ நாட்டிலே திருவனந்தூர்ல.
ஆமா,
இப்ப கேக்குறேன்டா, கம்பன் எங்க செத்தா?
அந்த அங்கே பெரியார் பத்தில 3ஆம் நம்பர் ரூம்ல.
ஏய் அடிச்சு பல்லவெல்லாம் பேத்து விடுவேன். எங்கடா அறந்தாங்கி பெரியாஸ்பத்திரி எங்கடா கம்பர் செத்தாரு? கம்பர் எங்க சாங்கடா முட்டா பையலே. டேய் டேய் எதுக்கு அழுகுற?
நல்ல மனுஷன் செத்து போயிட்டேன்.
என்னடா பழகுன மாதிரி சொல்ற? அவர் செத்து 1000 வருஷத்துக்கு மேல ஆச்சுடா.
என்னைய கண்டுட்டா நாடாது போற லோக்கல் சரக்கு சாப்பிடலாம், நல்ல சரக்கு வாங்கி.
என்னையா சொல்ற? கம்பருக்கு உனக்கு எப்படி அவ்வளவு பரிச்சயமா இருக்க முடியும்?
கம்பரு
சரி, இப்ப எதுக்கு நீ அழுகுற? கம்பர்
எந்த கம்பரு?
எந்த கம்பரா? கவி சக்கரவர்த்தி கம்பன்.
இவரா? அப்படி கேட்க வேண்டிய
ஏன் நீ யார சொன்ன?
அமுதா சேர்த்து வச்சிருந்தேன்ல.
ஏன் அடிச்சு பல்ல பேக்க போறேன். ஏண்டா எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பாட. சரி, அவர் பாட கவியாச பாடுமா? ஒரு எழுத்துல பாட முடியுமா?
வருவான்.
ஆனா பாடி வைத்தாரே. தத்தித்தா தூதி தாதோ தித்த தூதி தத்தூதி துத்தூதி ததுத்தி.
துருத்தி எல்லாம் தேவ துருத்தி எனக்கு, தேவ துருத்தி எனக்கு.
பல்ல பேத்து போடா. ஏண்டா ஒரு கவி பாட வக்கில்ல இந்த லட்சணத்துல புராண புயலா இதிகாச இடியா வெக்கமா உனக்கு?
ஏங்க நான் சரியா பேசி பாருங்க, வாங்க. நான் சரியா தம்பி பேசி பாருங்க.
என்ன டேய் பாவம்னு உனக்கு விட்டா ரொம்ப பேசிட்டு இருக்க.
என்ன பேசுங்க? யாரு?
என்ன பேசி பாருங்கன்னா
இல்ல அம்மா
ஏய் உனக்கு அன்பளிப்பு கொடுத்துட்டால இங்க வாடா.
நீ நல்லா சிறப்பா பேச உனக்கு அன்பளிப்பு கிடைக்கும். சரியா? ஒரு கவி பாட முடியலன்னு உனக்கு தான்.
யாருக்கு? எனக்கா? பேசி பாப்போம்.
சரி, நான் 100 கவி பாடுறேன், 200 பாடுறேன், 500 பாடுறேன், 1000 பாடுறேன்.
நான் 101 பாடுவேன், 201, 1001, 1001. திணையத்தூர் கார்த்திக் ராஜா மொய்யா போடுறா.
டேய், நான் என்ன காது ஊத்த கூட்டியாந்துருக்கேன்? கவி பாட வேண்டும், பாட முடியலன்னா டேய் போட்டினா வெற்றி தோல்வி இருக்கணும்.
பேசுவோம். நான் தான் பாடுவேன். இருங்க, உங்களுக்கு எனக்கு இருங்க. ஒண்ணு, நான் தோத்துட்டேனா உங்க காலில் கும்பிட்டு எனக்கு உங்கள் வாழ் தான் ஒண்ணு, வாழணும் இல்லைன்னா செத்தா மேடையில சாகணுயா.
என் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு
நான் தோத்துட்டேனா
பலே வா அருகடை எழுந்து வாணி உகந்தரை சரி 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 சரி.
நீ தோத்துட்டா அதை சொல்லியா?
யார்ட்ட? உன்னட்ட உன்னட்ட நீ எல்லாம் ஒரு ஆள் உன்ட்ட நான் தோப்பனாயா?
நீங்க தோத்தா எனக்கிட்ட நீங்க தோத்துட்டா
வெற்றியும் தோல்வி எதுக்கு இருந்தாலும் ஒரு போட்டி இருந்தால் நிபந்தனை இருக்கணும்.
சரி
ஏன் உன்னட்ட நான் தோத்துட்டேன்னா இந்த அரசருள்ள மேடையில் வடபாதி மேடையில இருந்து இன்னிலிருந்து இந்த கட்டையை நான் முடிக்கல.
சரி, வேற கட்டே இருக்கோ
ஏய் முட்டா பையில இந்த வேற கட்டை இருக்குல்ல, நான் 10 கட்டை கூட வச்சிருக்கேன், உனக்கு தேவையாது. இந்த வேஷமே நான் போடல.
பாப்போம் பாப்போம், பேசுங்க.
பேசுமா வா. அருகனை இணைந்து மானி முகந்தரி சரிவினை சென்னடி சேனை சகோதரி மறுபடி வெஞ்சர வாணி படந்தரி திருமணி தந்திடம் திருவிசனை பேச.
மானமே நாம மண்ணு மனமன மாணவன் மன்னா நானே நானும் இனமா மாணவன் மண்ணி முன் முன்னே நன்னின மானா மணிமேனி மான் சொல்லியிருக்காங்க.
ஏய் உண்மையிலே பெரிய சிறப்பான கவியாது.
படிச்சிருக்கேன், பேசுறேன். ஆமா பேசுங்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லா இரத்தாண்டு பல்லாண்டு மணிவண்ணா உன் சேவடி செய்வதற்காக பேச.
குடித்து நடித்து தோகை கூத்தாட கடிபடுத்து காற்று காடு சொல்லியிருக்காங்க.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற் கரியவன் நிலவுலாக நீர்மணி வணிகன் அழகில் சோதி நம்பர தடவான் மன சிலம்படி வார்த்தை பேச.
நீர் உலக பற்றி நேர் விட்டு நேர் விட்டுல சொல்லியிருக்காங்க.
அருகன் எழுந்து மானி முகந்தரி செருவிருத்தி சேனை சகோதரி மறுபடி வெஞ்சினான மாநிலம் பேச.
பால்கொள் பிள்ளை என்ன வந்தவன் என்ன யாரோ யார் என்று இல்லை என்றா சொல்லியிருக்காங்க.
அவன் ஆதிபரான் அடிவருக்கு ஏற்படுத்த விமல முன்னோர் கோள்வரி யாருடைய வேங்கட பேச.
காலக்கண் குசியா கையறுக்க நான் மாயனுக்கு வாய்த்திருக்க மாட்டாது வீணுக்கு நம்மளை பற்றி எரியுது ஐயோ அன்பு அடித்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ஏய், நான் கூட 2 கவியில உன்னை ஏறி அடிச்சிடலான்னு பார்த்தேன்.
அடிச்சிருக்கேன்.
உண்மையிலே மிகச் சிறப்பாக பாடினீர்கள், வாழ்த்துக்கள். என்பது நாரதன் தந்தை பிரம்மா தாய் கலைவாணி வந்திருப்பது கலவரசி.
இது எந்த வகையில நாயா
என்னாச்சு? கதையை நடத்த வேண்டும்.
தோத்துட்டேன்
காலதாமதம் காரியத்திற்கு
தோத்துட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க.
தோத்துட்டேனா?
உடனே காயராமன் காரியம் எங்களுக்கு தெரியாத காலம் பாட்டி ஒரு வருஷமா கட்டிட்டு இன்னும் 2 மணில நிக்குது.
நானும் பேசுறேன், என்னை நிப்பாட்டி உனக்கு
என்னை பாராட்டி 200 ரூபாய், இன்னும் 30 ரூபாய் இருந்தால் போதும்.
எதுக்கு அந்த 30 ரூபா?
அண்ணனுக்கு நெஞ்சார நன்றி. எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஏன் இப்ப இந்த அன்பளிப்பு நீ வாங்கிட்டா இன்னும் நீ 100 கவி
தெரியுதா யாரு புறாங்க கூட பேசுற தெரியுதா?
ஏத்துக்கிறடா. எப்ப என்னை நிற்கும் உனக்கு இந்த அங்கீகாரம் கிடைத்ததோ நானும் நிப்பாட்ட மாட்டேனா?
இன்னும் நான் விட மாட்டேன்.
வா நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுது மின்னஞ்சல் நீங்க அந்த தாழ்வாக, கோகரி ஆண்ட குருவின் தாழ்வாக, ஆகமாய் என்ற அன்னிப்பா தாழ்வாக, ஏகன் அநேகன் ஈரனாக பேச.
உள்ள கருத்து ஓகே கத்து கொள்ளும் குணமனுக்கு பேர்த்து வித்தல் அஞ்சா பிளம்பு சொல்லியிருக்காங்க.
குருவிட்ட குலவரி குத்தல் திருவிட்ட திரையும் திரைகளை துந்துவோர் புகவானோர் தொழினார் அமர்ந்த மேனும் ஆசையால் பேச.
பிள்ளை என்ற வந்தவன் என்றால் யாதவர் யாதொன்றும் இல்லை என்றார்கள்.
ஏய், இது ஏற்கனவே பாடின பல்ல பேத்து வேற கவி பாடுறா.
அகழ்வாரை தாங்கும் நிகழ்வா தமிழ் இகழ்வார் தொட்ட தலை.
டேய் டேய், திருக்குறள்
ஏங்க எதை படிச்சாலும் படிச்ச தவறா பேசுறேன்.
கவியங்க.
அது நான் படிச்ச
கோலமா மங்கை மீது குழவிய முருகன் தரை மாலையை தடக்கும் மற்றும் யாவருக்கும் மூலமாய் என்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்ற வேசே.
எப்ப எங்கே கண்டாலும் தெரியாமல் ஆட்டிய படம் சொல்லியிருக்காங்க.
டேய், அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படித்தானே இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அதான் சொல்றேன்.
என்ன போமா கவி எங்கடா?
அதான் பேசுங்க.
கவியை இதுதானா?
ஆமா,
பாடிய கடந்த மன்றின் மீது ஆடி தீண்டதும் ஒரு பொருளை மெய்ப்பொருள் எப்பால் யான் எழுதுவதோ மாறினா பேசு.
செல்வத்தை செல்வ செல்வம் அச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை சொல்லியிருக்காங்க.
இது திருக்குறள் தானா?
ஆமா,
ஆபத்து கொத்தா பிள்ளை அரை மச்சுக்கொத்த அன்னம் தாகத்தை தர தண்ணீர் தரித்திர வரியா பண்டீர் கோபத்தை இருக்க வேந்தன் குருமலுள்ள ஆசேனன் பாவத்தை இருந்த பயிரடி ஏழும் தன்னை பேசு.
ஆளுமா டோலுமா சேலக்கடி மாலுமா நீளுமா கூலுமா தீருமா கேப்ப கூலு சுகருக்கு நல்லா
ஏய், செல்லேச்சித்து அரைஞ்சு அரைஞ்சு ஒழுங்கு
இவர்கள் மடையிலேயே
இல்ல. எனக்கு பொன்னாட பத்திரம் அப்புறம் போத்திக்கலாம் தம்பி, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. தள்ளிவா
இவர்கள் மடையிலே சிறப்பான முறையிலே கவி பேசி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அன்பு மாமா கார்த்திக் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து பெருமை சேர்க்கப்படுகிறார் விழா குழுவின் சார்பாக.
தண்ணி கேனு ஒன்று சொல்லு.
தம்பி, கொஞ்சம் நீ விலைக்கப்பா. புதுக்கோட்டையில ஒரு வளர்ந்து வரக்கூடிய நாரதர்ல ஆக சிறந்த நாரதர் வளர்த்த கடை ரஞ்சித் என்றவர். அந்த பையனை பத்தி தெரியும், கேள்விப்பட்டீங்களா?
பார்த்திருக்கேன், கேள்விப்பட்டேன்.
இவன் என்னத்தை பேசி கிழிச்சு விட்டானே இவனுக்கு பொன்னாட. டேய், அது பல்ல பத்து விடுவேன்.
ஏ
டேய், 18 புராண பேர் என்னன்னு கேட்டேன், அதுக்கே முன்ன பதில் சொல்லல. இந்த லட்சணத்தை பொன்னாட பத்தினீங்கன்னா இது நல்ல நல்ல விதமா இருக்கா?
பேசுவார்
பதில் சொல்லலையே.
பேசுவார். என்ன வேணா கேளுங்க,
முதல் கேட்டகலி 18 புராணத்து பேரு சொன்னானா?
சொல்லுவாரு சொல்லுவாரு.
சொல்லலையா?
ஏன் அவசரப்படுற, ஏன் பயப்படுறீங்க நீங்க?
இதெல்லாம் பேச்சு கிடையாது. முதல் கோணல் முற்றிலும் கோணல்.
சரி
ஆரம்பத்தில் முதல் கேள்வி என்ன கேட்டேன்? 18 புராணம்.
சரி
எத்தனை கேட்டேன்? 18. என்னன்னு கேட்டல, சொல்லணுமா இல்லையா?
சொல்லுவாரு. நீ ஏன் அவசரப்படுறீங்க?
சொல்லலைனா சொல்லலைனா
சொல்லுவாரு. சொல்லுவேன் முகரையும் அவனு சொல்லுவேன்னு சொல்றேன்.
சொல்லலைனா என்ன செய்யறது?
சொல்லுவேன்.
அப்படி அவன் சொல்லலைனா என்ன செய்யலாம் நீ சொல்லு.
சொல்ல
ஒரு சிறந்த அறிவாளிகளுக்கு கேட்ட கேள்விக்கு முறையா பதில் சொல்றது சொல்லணுமா இல்லையா?
சொல்லணுங்க. ஆமா ஆமா சொல்லுவேன் சொல்லுவேன் முகரையும் அவனு.
18 புராணம் பேர் கேட்டேன், இன்னும் சொல்லல.
இல்ல நீ சொல்லுவிய மச்சான்.
ஒரு ஆக சிறந்த அறிவாளி பதில் சொல்லிட்டு அடுத்த இடத்த போனா அது இப்படி பதில் சொல்ல அவனுக்கு எதுக்கு பொன்னாடுன்னு கேக்குறேன்.
ராஜபாட்டு வேற போறாங்க முகரையும் அவனு. நீங்க சொல்லுவீங்க என்ன? என்ன
அவர் ஆக சிறந்த அறிவாளினா 18 புராண பேர் சொல்லிட்டு அப்புறம் கவி பாட சொல்லுங்க.
ஊரு சோத்த தின்னா இல்ல இந்த இதுலயே தூக்கு போட்டு தொங்குவேன்.
சோத்தான் திங்கிறேன், அப்படி ரோசகள் தொங்கட்டும்ன்றேன்.
2 மணிக்கு அறந்தாங்க பஸ் சொந்த காசுல ஜூனியர் வச்சுக்கணும்.
அவன நாதிபுரான் அடிவருக்கு என்ன படுத்து விமல முன்னோர் கோன்பறை யாருடைய வேங்கவன பேச.
பர்மாராஜா மம்மராஜா அலிமராஜா கில்லாவே கில்லாவே சொல்லிருக்காங்க.
டேய், புராணத்தை என்னடா கவி இருக்கு?
அதான் இருக்க.
பொன்னி மணி கிங்கணி சிலம்பொலி புலம்பு சின்ன மன்னர் கொண்டு செடி சொல்லு அண்ணன் மன வண்ண மன வாம எழுத்தார பேசுற பேசு.
2 மணி 2 மணி 8 மணி 6 ரசம் சூப்பரா இருந்துச்சு, சாம்பார் பாயாசம் சூப்பர்.
அது அன்னதானத்தை போட்டாங்கடா, நீ கவிய பாடு.
அதுதான் பாருங்க.
கார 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 கார் ஓடி காவலர் போற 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 என்ற பொண்ணிய வார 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 மறுவ வைதேசி.
போற போற வார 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 பேசுறேன்.
என்னடா அது ஏன் கவி, நீ பாடு.
ஏதாவது தெரிஞ்ச விஷயத்தை பேச, தெரியாத விஷயத்தை பேசுங்க.
தெரியாததா? இப்ப வேற கவி பாடுடா. ஓடி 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 உட்கார்ந்து சோதி நாரி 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 நாட்டம் அழிய போய் வாடி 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 வாடி
ஓடி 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 திருப்பத்தூர்ல நிக்கிறேன் பஸ் காசு இல்லாம.
டேய், அவன் ஓடுறான் உட்கார்ந்திருக்கான், நீ கவியை பாடுற என்ன?
அதுதான் பாருங்க.
அதற்காக பாடி வைத்தார்களே, சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே வாகன முருக மாறும் வரை எடுத்து தோலும் தாரை உணவுத்தோம் வீரம் கழுத்தை போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்காண்டு பாடியதற்காகவே அதற்கு மாற்று கருத்தாக அவனொரு கவி பாடினார். காக்கைக்காக கூகை, கூகைக்காக காக்கை, கோ கோ காக்கு கா கா என்று பாடி வைத்த அந்த வார்த்தைக்காகவே ஆக சிறந்த கவியாக இது இருக்க வேண்டும் என்று எண்ணினார். அதற்காகவே உயர்வர உயர்ல முடிய முடியாமலும் மயர்வர மதிரனும் அமரல் அதிபதியானவன் துயரர் சுடரடி தொழுதல் அமரனை என்று பாடியதற்காகவே மாபெரும் சிறப்பு கொடுத்தார். அன்று சிவனை வணங்கி அதற்காக பாடி வைத்தானே உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன். ஏய், என்னடா அது?
ஐயா
எங்க சட்டியை தூக்கி எங்க கிளம்பிட்ட?
ஐயா, நான் நாடகத்துக்கு பப்புனு கொள்ள சப்ளையர் வந்தேன்.
ஐயா சாம்பார் சாம்பார்.
ஓ, சமையல்காரனாக வாழ்ந்தானே நலன் என்று சொல்லக்கூடியவன், ஆகச்சிறந்த சமையல் விழுந்தவர்களாக வாழ்ந்தானே நலன் சக்கரவர்த்தி, அவரை பத்தி பேச போறீங்களா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, மணியாவதி, குண்டலகேசி, சீவகசிந்தாமணி, ஐவன் காப்பியம் பேசுமா? சூடாமணி, நீலகேசி, நாககுமார காவியம், உதயகுமார்.
தெரியாம பேசிவிட்டேன்.
அப்ப நற்றிணை, குறுந்தொகை, 500, 10 10, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, 8 தொகை பேசுமா?
என்ன
என்ன?
பேச சொன்னாங்க? நான்
ஏய், இந்த மேடையில நான் உள்ள இருக்கும் பொழுது என் தம்பி ரஞ்சித் சொன்னாப்புல, அண்ணே எல்லா பக்கம் பேசுற மாதிரி அவர்கிட்ட பேசாதீங்க, ஆக சிறந்த புராண புயல், இலக்கிய இடி, வசன மேதை சொன்னாரே.
ஆமா, அவன் வாங்கின 3000 ரூபாய்க்கு போட்டு விட்டுட்டு போயிட்டேன்.
3000 ரூபாய்க்கா? அப்ப இந்த இலக்கிய இடின்றது
அதனால நான்
நான் அதை கூட மன்னிச்சு விட்டுறேன்டா. ஆனா என் மாமியார் ராதாகிருஷ்ணன் மாமா சத்தம் போட சொல்லும் பொழுது, நீ திமிரா, நீங்க நாரத சொல்லி போடணுமான்னு நீ மண்டகனமா உட்கார்ந்துருந்தீங்க. வா, திருமணாட்டப்படி, உடலாட்டப்படி, சிறுமானாட்டப்படி, பெருமாள்.
மண்டை கிளம்ப உட்காரல, அட வெளியே இருக்க போயிட்டு ஐயா.
அப்புறம் ஏன்டா சத்தம் போடல? வெளியே இருக்க போனியா? அங்க இருந்து போட வேண்டியதானா?
என்னதான் உன் பிரச்சனை?
இலக்கிய இடின்னு
ஒரு இடியும் இல்லை.
அதை வந்த உடனே என்ன பத்தின வார்த்தை நான் சொல்லியிருப்பல்லடா.
நான் வண்டி டிரைவரோட மச்சினேன்.
அப்புறம் ஏன்டா பப்பன் போட்டு வந்த? சரி, என்னை பற்றி விவரங்களை தாங்கள் கேட்க வேண்டும், கேளுங்கள், முறையாக நான் கூறுகின்றேன்.
அப்பாடா, நம்ம தானே ஜெயிச்சோம்.
உட்காந்து சாப்பிடு, அப்படியே உட்காந்து சாப்பிடு. சாப்பாடு சாப்பிடு.
யாரு நீங்க?
என்ன பத்தின வார்த்தை கேட்கிறேன், நீ கேளு.
யாரு நீங்க?
அபிஷேக பிரசவா, அலங்கார பிரியா விசு, சத்ர பிரியா சூர்யா.
கேட்டா அது ஒன்னியா சோத்துல உப்பு போட்டீங்கய்யா, மோர்ல உப்பு
இந்த வரிசையிலே கலகப்பிரியர் நாரதர்.
அப்படி சொல்லுங்க. மோர்ல உப்பு போட்டியா போடலையா? நீங்க நாரதர்.
நாரதர்.
எங்க இருந்து வாரியா?
அதலம் விதலம் சுதலம் திராதலம் மகாதலம் விசாதலம்.
முடிஞ்சு போங்க.
டேய், என்னடா நாடகத்தை முடிக்கிறலே குறியா இருக்க? எங்க இருந்து வர்றேன்னு கேட்டேல, இத்தனை லோகத்தை தாண்டி வர்றேன்னு உன்கிட்ட நான் சொன்னேன்.
சாம்பார், ரசம், மோர், ரத்தம்.
மேலோகத்தில் வந்திருக்கேனப்பா.
உங்க பேரு நாரதர்.
ஆமா.
உங்க அப்பா?
பிரம்மா.
உங்க அம்மா?
வெள்ளை களி உடுத்தி வெள்ளை படி பூண்டு வெள்ளை அரியாசனத்தை வீற்றிருப்பார்.
உங்க அம்மா யாருன்னா முடிஞ்சு வெள்ளை பூடு வித்தது இதெல்லாம் கேட்கல.
வெள்ளை பூண்டு விற்கலப்பா, வெள்ளை பனி மூண்டுனா வெள்ளை நிற சேலையை, வெள்ளை தாமரையை வெள்ளை சேலை கட்டி அமர்ந்திருப்பாங்களே சரஸ்வதி.
ஓஹோ, சரஸ்வதி சீனிவடி கம்பெனி ஓனர் உங்க அம்மா.
அவங்க எல்லாம் நாவுக்கரசி.
அது ஏன் சீனிவடி சீத்து புத்துன்னு போக்குது?
டேய், எங்க அம்மா நாவுக்கரசி, அனைவர் நாவிலும் அமர்ந்து பேச வைப்பவர் என் தாய். தாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
காவல் பார்க்குறோம்.
என்ன காவல்?
திணை காவல், கருந்தினை செந்தினை.
என்ன துணை? யார் யார் இருக்கிறீர்கள் உள்ளே?
நான், என் தங்கச்சி, என் ஆளு.
ஏன்டா உளர்ற? அப்ப அடுத்த காவல் யார் இருக்கா?
உலகில் யோசி. ஏன்
உங்க ஆளா? அப்ப நீ என்ன பண்றீங்க? முதல்ல என்று அனுப்பி வைங்க ஆசி வழங்குவதற்காக.
அதானே.
ஆசி வழங்கிவிட்டு அதன் பிறகு உங்கள் தங்கைக்கான ஆசி வழங்கலாம்.
சரி,
அழைத்து வருகின்றீர்களா? அழைத்து வரல் பார்க்கலாம். நாராயணா.
வாங்க வாங்க மாப்பிள்ள வாங்க.
ஆளு பக்கத்துல இல்லையே.
இல்லை போயிட்டாரு போயிட்டாரு, ஆள் இல்லை.
நீ தான் ஜெபிச்சியா?
போய் சரி.
நான் போட்ட வரல பேச முடியல உங்களால.
ஆமாம், சட்டியெல்லாம் கொண்டாந்து சாப்பிட்டு முடிச்சிட்டியா? அதெல்லாம்.
அண்ணே, அம்மா கிட்ட பேச முடியல. நம்ம எங்க வர தோல்வி. சரி, அப்புறம் பேசிடுவோம். ஆயாலு
எங்க இருக்கு வாயி?
பேசுங்க மேடம்.
எப்படி எங்க இருக்கு பேசு?
ஹலோ,
புரியாம நின்னு பேசு, புரியாம நின்னு பேசு. ஹலோ சொல்லுப்ப.
ஹலோ ஹலோ,
எதுக்கு கூப்பிட்டீங்க
நம்மிடத்திற்கு நாரதர் வந்திருக்கிறார்.
அப்படின்னா?
மேலூர்ல இருந்து அவர்கிட்ட நான் பேசுற பேசல, அந்த பயந்துட்டு
இங்க வந்திருக்காரு. சரி, பயந்துட்டாரா?
என்னடா சொன்ன அந்த பிள்ளைகிட்ட?
ஒண்ணும் சொல்லல. அந்த பணி
டேய், நான் பேசின பேச்சுல நாரத தெரிச்சு
அதான் சொல்லல. பனி நேரத்துல நாடகம் முடிச்சு போனா ஒரு மணியா போல பயத்துருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
நான் குளிர் நேரத்தை குறிப்பிட்டீங்களா? ஏங்க தான் தப்பா வந்துருச்சா?
நான் போய் உங்களை போய் சொல்லுவேன். நான் அப்பாடா தப்பிச்சாச்சுடா. பிரம்மச்சாரி
அந்த பிள்ளை பார்த்துக்கணும், உன் வேலையை பாரு.
பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? என்ன வாங்கல பொம்பளைங்களை பார்த்து வழுக்கி விழலாமா? மாமா.
பாத்தீங்களா, இதே ஆளு.
மிகச் சிறப்பான ஒரு வரவேற்பு. தேவலோகத்திலே நான் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
ஆமா,
தேவலோக ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை, இத்தனை பெண்களை பார்த்து
இப்பதான் தெரியுது நீங்க லேடிஸ் விஷயத்துல வீக்குன்னு.
டேய், இத்தனை பெண்களை போய் ஆசி கொடுத்துருக்கடா. அதை நீ சொல்ற பாரு, அதான்டா எனக்கு வருத்தமா இருக்கு. சரி, ஆனா மிகச்சிறப்பான வரவேற்பு. வாழ்க பல்லாண்டு 16 பெற்று நீ பெருவாழ்வு வாழ வேண்டும். வாழ்த்துக்கள் மகளே.
வாழ்த்து ஒரு கீர்த்தனை போட்டேன்.
சரி, அதனால் இந்த பெண்ணின் பேரழகு வர்ணிக்கணும் என்றால் எப்படி வர்ணிக்கலாம்?
என் செல்ல மாமா, என் தம்பி கொண்டாட்டி கொடுப்பியா?
மஞ்சப்பொடி தேய்க்கையிலே நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள.
மஞ்சப்பொடி தேக்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள தண்ணி தொட்ட வாதமெல்லாம் இந்த கண்ணன் தொடும் காலமெப்போ இந்த கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு புள்ள. மஞ்சப்பொடி தேக்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள. குத்தால சாரலுக்கு யோகமடி, குண்டு மல்லி பூவுக்கு ஒரு நேரமடி, காக்கா ஏறு ஒரு மரமடி, தொட்டு தொட்டு சேர்ந்த பின்னம் தீருமடி. உன்னோட கையாக நானும் மாறி உன்னோட பூவோட கூடி கண்ணாடி மாறாத தாயோ தேடி கண்ணே நான் தெம்மான் பாடி.